இந்த Alpha Mind Power வகுப்பு நான் துவங்கி இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் இருக்கோம். இருபத்தைந்து வருடங்கள் நாம் முடிக்கிறோம். இரண்டாயிரமாவது ஆண்டு மே மாதம் துவங்கப்பட்ட வகுப்பு இது. அடிப்படை வகுப்பு ஆல்ஃபா தியானம். இப்போ இருபத்தைந்து வருடங்கள் நிறைவடையும் பொழுது திரும்பி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷம், ஒரு பெருமிதம் எல்லாமே உணர முடியுது. என்னுடைய ஆன்மீக பாதையில் பல மைல்கல்களை கொடுத்தது இந்த வகுப்புகள். ஏன்னா அன்னைக்கு ஆல்ஃபா தியானம் அப்படின்னு துவங்கினது பேசிக் வகுப்பு. இதில் ஆல்ஃபா நிலைன்னா என்ன, ஆல்ஃபா மைண்ட் பவருங்கிறது எதை சொல்கிறோம், அந்த ஆல்ஃபா நிலையில் நம்ம என்னெல்லாம் பண்ணிக்க முடியும் நமக்காக, நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது அப்படிங்கிறது பேசிக் திங்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்தேன். அதன் பிறகு நிறைய வகுப்புகள் நம்ம துவங்கி இன்னைக்கு ஒரு பதினெட்டு வகுப்புகள் ஆன்லைனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆல்ஃபா தியானம் எப்போவுமே நம்ம ஒவ்வொரு வருடமும் நமது ஆண்டு நிறைவு அப்படிங்கும்போது மே மாதத்தில் ஆல்ஃபா தியானம் வகுப்பு நிச்சயமாக நடத்துவேன். அதே மாதிரி இந்த மே மாதமும் நமது ஆல்ஃபா தியானம் வகுப்பு ஆன்லைனில் நேரலையாக நடத்தவிருக்கிறோம்.